அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். வானமும் பூமியும் வணங்கக்கூடிய வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்து நமது தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய துவா பரக்கத்தினாலும் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப் நண்பர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக்கும் போடுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கு சகல விதமான பாக்கியங்களை கொடுப்பானாங்க. உங்கள் வியாபாரம் லாபம் பெற இறைவனின் திருநாமம் எழுதி கொடுக்கப்படும். அல்லாஹுடைய மாபெரு கிருபியை கொண்டு சகல விதமான பாக்கியங்கள் கிடைக்கும். அல்லாஹ் சொல்கிறான், தபுரா சொல்கிறான். அத்தியாயம் 2 வசனம் 116. இன்னும் கூறுகிறார்கள், அல்லாஹு ஒரு குமாரனை ஏற்படுத்தி கொண்டான் என்று. அவன் இவர்கள் கூறுவதிலிருந்து மிக தூய்மையானவன். அன்றியும் வானங்கள் பூமியில் உள்ளவை அவனுக்கே உரியவை, இவை அனைத்தும் அவனுக்கே அடிபடுகின்றன அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த வசனத்தில் சொல்கிறான். ஒரு உதாரணம், அல்லாஹ்வுக்கு மனைவி இருக்கு, மக்கள் இருக்கு, குடும்பம் இருக்கு அப்படின்னு சொல்லி மக்கள் பேசிக்கொள்கிறார்கள். அவர்கள் பேசுவதில் இருந்து அவன் உயர்ந்தவன், உயர்வானவன், அவனுக்கு மனைவி மக்கள் எதுவும் கிடையாது, அவனுக்கு நிகர் அவனே, அவனுக்கு வானம் பூமி மனிதர்கள் அனைத்தும் A to Z அனைத்தும் அல்லாஹு சுப்ஹானஹு தஆலாவுக்கு அடி பணிகின்றன என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த வசனத்தில் சொல்கிறான். இந்த வசனத்தினுடைய டெக்னாலஜியும் அப்படி தான் இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். உங்களிடம் விடை பெறுவது MANSOOR ALI JAKARIYA THABRAK. அஸ்ஸலாமு அலைக்கும்.